பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter one, அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் வினாயன் ஒன்பது. Adjoint of A equal to ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு அணி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து எது கண்டுபிடிக்கணும்னா ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க ஒரு ஃபார்முலா இருக்குது. A inverse equal to plus or minus ஒன்று by root of modulus adjoint of A into adjoint of A. Adjoint of ஏங்கிறது கணக்கிலே இருக்குது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரே வேல்யூ எதுன்னா மாடுலஸ் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ மட்டும். இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு மட்டும் கண்டுபிடிச்சா போதும். Modulus adjoint of A equal to, அதே போல் இந்த அணியை என்ன செய்கிறோம், ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு கோடை போட்டு உள்ளார இருக்கிற உறுப்பெல்லாம் அப்படியே எழுதிடுறோம். இந்த அணிக்கோவையோட மதிப்பு கண்டுபிடிச்சோம்னா அதுதான் மட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. மதிப்பு எப்படி கண்டுபிடிப்போம்? முதல்ல ஜீரோவை எடுத்துப்போம், அது இருக்கிற நிரல் நிறைய குறுக்க பெருக்குவோம். அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற உறுப்பை எடுத்தோம்னா குறியை மாற்றி எடுத்துக்கணும். மைனஸ் ரெண்டு அப்படின்னா ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். மைனஸ் ரெண்டு இருக்கிற நிரல் மைனஸ் ரெண்டு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா மீதி இந்த இரண்டு உறுப்பு இந்த இரண்டு உறுப்பு இருக்கும். குறுக்க பெருக்குன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு, மைனஸ் மூணு மைனஸ் ஆறும் மூவாறு ப்ளஸ் பதினெட்டுன்னு வரும். ஆனால் இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அந்த மைனஸ் ப்ளஸ் கடைசியாக இருக்கிற உறுப்பு ஜீரோ. ஜீரோ இருக்கிற நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிறத குறுக்க பெருக்கி எழுதணும். எது எழுதினாலும் சரி, என்ன மதிப்பு வந்தாலும் அதை ஜீரோவோட பெருக்கிறப்ப இது ஜீரோ ஆகிடும். மொதல் உறுப்பும் ஜீரோ ஆகிடும். அப்போ நடுப்புற இருக்கிற உறுப்பு மட்டும்தான் இருக்கும். எது? ரெண்டு இன்ட்டு முப்பத்தாறில் பதினெட்டை கழிச்சிட்டோம்னா மீதி பதினெட்டு. ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு. இதுதான் மட்டு adjoint of A. A inverse equal to formula என்ன எழுதியிருக்கும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று பை ரூட் ஆஃப் மட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ என்ன வந்திருக்கு? முப்பத்தாறு. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்கிறது கணக்கிலே கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியது. ஜீரோ மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் மூணு ஜீரோ ஆறு.
A inverse equal to plus or minus முப்பத்தாறுக்கு root எடுத்தோம்னா ஆறு, முப்பத்தாறுக்கு ரூட் எடுத்தால் ஆறு, மீதி அப்படியே எழுதிட வேண்டியதுதான். ஜீரோ மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் மூணு ஜீரோ ஆறு, அவ்வளோதான்.